உழைத்து வாழ வேண்டும், பிறர் உழைப்பில் வாழ்ந்திடாதே. உண்மைதானே? நாம் உழைச்சி சம்பாரித்து அதில் நாம் சாப்பிடணும். அதில் இருக்கிற சந்தோஷம் வேறு. வேறு ஒருத்தவங்க உழைச்சி அவங்க ஃபேமிலியை பார்த்துட்ருக்கும்போது அவங்கக்கிட்ட இருக்கக்கூடிய அவங்க உழைப்புலேருந்து வந்த அந்த காசை வாங்கி நாம் யூட்டிலைஸ் பண்ணிக்கிறது, நாம் அதில் சாப்பிட்றது நமக்கு சந்தோஷத்தை கொடுக்குமா? கொடுக்காது. இதை கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறாங்க. என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னா, ஒரு நாள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்கிட்ட ஒரு மனிதர் வந்து, நாயகமே, என்னோட குடும்பம் ரொம்ப வறுமையில் வாடுது, ஏதாவது பொருள் உதவி செய்யுங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதுக்கு கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், உங்கள் வீட்டில் ஏதாவது பொருள் இருக்கா அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதுக்கு யாசகம் கேட்டு வந்த அந்த மனிதர், என்னுடைய வீட்டில் குடி தண்ணீர்லாம் அருந்துற மாதிரி ஒரு பாத்திரமும் ஒரு போர்வையும் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. உடனே கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த ரெண்டு பொருளையும் இங்கே எடுத்துகிட்டு வாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதை அந்த மனிதரும் எடுத்துகிட்டு வந்துட்டார். வந்தது பிற வந்ததுக்கு பிறகு சஹாபாக்கள் மத்தியில் அந்த தண்ணி குடிக்கிற மாதிரி இருக்கிற அந்த பாத்திரத்தையும் போர்வையையும் ஏலம் விட்டு, அது ஏலத்தில் அவங்களுக்கு கிடைச்ச அமௌண்ட்டை அந்த மனிதர்கிட்ட கொடுத்துட்டு, இந்த அமௌண்ட்டில் பாதியை உன்னுடைய ஃபேமிலி கஷ்டப்படுறாங்கல்ல அவங்களுக்கு.